நண்பர்களே, கலா டெய்லரிங்லேருந்து நம்ம குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 இன்ச் அகலத்துக்கு நீளமாக ஒரு கிளாத் எடுத்து போகிறோம். அந்த நீளத்தோட அளவு வந்து எப்படின்னா, நம்ம இடுப்பு ஃப்ரண்ட் சைடு இடுப்புலேருந்து பேக் சைஸ் இடுப்பு வரைக்கும் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு ஒரு வளைவு மட்டும் கொடுப்போம் இல்லையா, எண்டில் ஃபோல்டு பண்ணி அந்த வளைவு மட்டும் கொடுத்துட்டு நீளமாக எடுத்துகிட்டு அதை வந்து சின்ன சின்ன ஃப்ளீட்டாக நம்ம வச்சு அந்த நீள பீஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, அதோட அளவு வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ளீட் வச்சு நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் back part front part cut பண்ணும்போது அந்த ஸ்லீவ் வந்து ஷோல்டரோடு அட்டாச் ஆகும். அதனால் ஷோல்டர் அளவுலேருந்து கீழே கழுத்தளவு வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் ஸ்லீவுக்கு சைடெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம இது பண்ணி வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்ம தள்ளி வச்சுருக்கோமோ அந்த அளவுலேருந்து நம்ம ஷோல்டரை வச்சு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழேயும் அதில் வந்து ஒரு லேஸும் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழ் பார்ட்டு வந்து ஃப்ளீட் வச்சு நம்ம அடிச்சுட்டு இந்த சைட்லேயும் ஃப்ளீட் பார்ட்டு வச்சு அடிச்சுட்டு நம்ம சைடில் அடித்தோம்னா இது வந்து 1 வயசு குழந்த, 2 வயசு குழந்த, 3 வயசு வரைக்கும் நம்ம இதை போடலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.